ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்றத்தில் வந்து பார்த்தோன்னா ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமான மிக முக்கிய கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கையான இன்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவங்க துறை ரீதியான கேள்விகளுக்கு, உறுப்பினர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளித்து வருகிறார். அந்த வகையில் அவரிடம் கேட்ட கேள்விக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பதிலளித்திருக்கிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல முடிவை அறிவிப்பார். திமுக ஆட்சிக்கு வந்த பின்புதான் பகுதி நேர ஆசிரியர்களுக்கான வயது வரம்பு உயர்த்தப்பட்டதோடு 2500 ரூபாய் ஊதிய உயர்வு வழங்கப்பட்டது. பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதியை மறுக்கவில்லை. பணி நிரந்தரம் செய்வது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நல்ல முடிவை அறிவிப்பார் என்று சட்டசபையில் உறுப்பினர்கள் கேட்ட கேள்விக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பதிலடி கொடுத்திருக்கிறார். மேலும் இன்று பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான மானிய கோரிக்கைகள் வெளியாகும். அதில் ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய தகவல் இது மட்டுமே. மேலும் இது போன்ற உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.